எப்பா, எப்படா என் தலைவனை போய் ஆக்ஷன்ல எடுக்காம விட்டீங்க? லார்ட் ஷார்துல் தாக்கூர் ஒத்த அலப்பட்லம் பண்ணிட்டா SRH. Rishabh Pant டாஸை வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ணதும் பைத்தியக்காரன்னு நினைச்சேன். ஆனா பக்கா பிளானோட வந்திருக்கானுங்க டோய். ஆனா டாஸ்லயே தலைவன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் வக்காலி திருப்பி அடிக்கிறேன் செஞ்சுட்டான். பால் 1ல இருந்தே தலைவர் ஷர்துல் தாக்கூர் தரமான பவுலிங். அதுக்கேத்த மாதிரி SRH பேட்ஸ்மேனை கண்ணா பின்னான்னு சுத்துறாங்க, விக்கெட்டை விட்டு போறாங்க. அடிக்க அடிக்க விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. ஆனாலும் 190 ரன் அடிச்சிட்டாருங்க 20 ஓவருக்கு. வந்தானுங்க சேஸ் பண்ண காத்தடி மன்னானுங்க மார்ஷும் பூரானும். உங்க வீட்டடியா எங்க வீட்டடியா பொளந்து தள்ளிட்டானுங்க பவுலர்ஸ். பூரான் பேட்டை எடுத்தாலே பொளந்துருவான்றது நமக்கு தெரிஞ்சதுதான். எப்பவும் இந்த மார்ஷி ஒரு மேட்ச் ஆனாலும் 9 மேட்ச் ஆகும் திருப்பி அவன் அடிக்க. ஆனா இந்த வருஷம் 10 கிலோ குறைச்சிட்டு வந்து பொளந்து தள்ளுற. அடுத்தடுத்து ரெண்டு 50. ஃபைனலா அப்துல் சமத் SRH மேல இருந்த வன்மத்தெல்லாம் தீர்த்துட்டு 16.1 ஓவர்லயே SRH over ஆக்கிட்டான். சரி, ஓகேடா எப்பா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கடா.